இப்போ தொடங்க போறவர் பணம் தான், ராஜா தான், வங்கி ஊழியர். அவர் வீட்டில் அவங்க வீட்டம்மா ஒரு நாள் கேட்டுச்சான், அவங்க அம்மா மகன் சொல்லியிருக்கிறான், ஏம்மா அப்பா பேங்கில் பணத்தை எண்ணிக்கிட்டே இருக்காருமான்னு. போக சொல்கிறா கிறுக்கு மனுஷனே, அம்பிட்டு போனேன் என்றாரு, ஒரு நாளைக்கு ஒரு கட்டு இங்கே கொண்டாடக்கூடாது. இப்போ இவர் சொன்னாரா, கொண்டாந்துடலாமா, என்னை உள்ளே கொண்டு போயிடுவேன் அப்படின்னு. அது மாதிரி பணம் எவ்வளவு ஆசையாக இருக்கு வீட்டுக்கு சொல்ல வர்றார் ராஜா.
பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, சலாலா தமிழ்ச் சங்கத்து சான்றோர்களே, அருமைக்குரிய நண்பர் இளஞ்சேரன் அவர்களே, ரொம்ப நேரமாக காத்திருக்கக்கூடிய தமிழ் நெஞ்சங்களே, கீழையும் மாடியிலையும் இருந்து கொண்டு ரொம்ப உன்னிப்பாக இந்த நிகழ்ச்சியை கவனித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும், சிறப்பு விருந்தினர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருபது நிமிஷம் போட மாட்டேன்.
ஆறு பேர் பேசிய பிறகு ஒருவர் வந்து பேசுவது என்பது பெரிய சவால்.
ம்
நம்ம ஊர்ல எல்லாம் பட்டிமன்றம் மூணு மூணு பேர் தான் ஒரு அணியில இருக்கும். ஆனா இந்த தமிழ்ச் சங்கத்துக்கு இந்த பேச்சாளர்கள் மீது பாசம் அதிகம். அதனால அவங்க மூணு பேரையும் கொண்டாந்து வச்சு எங்க ரெண்டு பேரையும் அதுக்கு பிறகு பேச வச்சிருக்கிறாங்க. பாசம் ஜாஸ்தியானா இப்படித்தான் இடைஞ்சல் வரும்,
இக்கட்டை உண்டாக்கிறோம்.
அது வேற வழி இல்லை. அதுல என் நண்பர் சுந்தர் அவர்கள் ரொம்ப அருமையா பேசினார். அவர் போட்டிருக்கிற ப்ளூ சட்டை மாதிரி தமிழ்நாட்டிலே சட்டை கிடையாது, அது அவருக்குன்னே செஞ்சு அனுப்பியிருக்காங்க. ஆனா அவர் தலைப்பை பெரும்பாலும் தீர்ப்பு சொல்றத நடுவர்கிட்ட விட்டுறணும். அவரே வந்த உடனே இவர் இப்படித்தான் தீர்ப்பு சொல்வார்ன்றாரு.
அதானுங்க எனக்கு பெரிய வேதனையா போச்சு.
எங்க ஊர் கோர்ட்டுகள்ல தான் இப்படி பண்றாங்கன்னா இங்கேயுமா? அதை மறந்து இங்க வந்திருக்கிறோம். சுந்தர் வந்து தீர்ப்பு அவர் அப்படித்தான் சொல்லுவார். இப்ப நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், உங்கள நிறைய பேர் ஒருவேளை ஐயா அப்படி தீர்ப்பு சொல்லிட்டா கூட சுந்தர் சொன்னதுதான் அவர் சொன்னார் சொல்வீங்களா இல்லையா?
அதான் சிக்கல் அங்கதான்.
பாச கட்சி எவ்வளவு சிக்கல் உண்டாக்கி இருப்பாருங்க. நம்ம அணிக்கு பேசுங்க, நான் போன நாலு வருஷம் முன்னாடி நீங்க இப்படித்தான் பேசுனீங்க, அஞ்சு வருஷம் முன்னாடி இப்படித்தான் பேசுனீங்க, அதுவா பட்டிமன்ற தலைப்பு தெளிவா போட்டிருக்கு.
அதானே
இன்றைய சூழ்நிலை எல்னு போட்டிருக்கு. நாலு வருஷம் முன்னாடி நான் போட்டிருக்கு. அதுல தலைப்பையே படிக்காம. இது எல்லாத்தையும் விட சிறப்பு அவர் பேசினது அலெக்சாண்டர் கிமு முன்னூத்தி முப்பத்தி நாலில். நல்ல வேளையா உலகம் தோன்றும் முன்னால் மனிதன் குரங்காக இருந்த போது அவன் மரத்துக்கு மரம் தாவும் போது அவனுக்கு பணமே தேவையில்லை, அவன் சலாலாவுக்கு வருவதற்கு எதுவும் தேவையில்லை. இப்படி எல்லாம் பட்டிமன்றம் பேசினா நாங்கெல்லாம் எதுக்கியா வந்திருக்கிறோம்? கிமு முன்னூத்தி முப்பத்தி நாலிலே அன்னைக்கு டாலர் இருந்ததா, ரியால் இருந்ததா? ஓமான்ல குழி தோண்டி இங்கிருந்து பெட்ரோல் எடுத்து வித்தாங்களா? அலெக்சாண்டர் பெட்ரோல் காரில் போனாரா? என்னையா ஆச்சு உங்க அணிக்கு? அந்த அணி வந்து ஒட்டு மொத்தமா அந்த பிரசங்கம் பண்ற ஆளுங்க மாதிரியே மூணு பேர் வந்து ரொம்ப மோசம். சைக்கிளில் போனோம், விபத்தே இல்லை. அடுத்த வாரம் சுந்தர் சார் மதுரைக்கு வரணும், நல்ல சைக்கிளை வாங்கி அவருக்கு கொடுங்க. ஏறி இருபத்தேழு வருஷம் கழிச்சு மதுரைக்கு வருவாரு. என்ன நடக்குதுன்னே தெரியாம போறது மட்டும் ஒமான் ஏர்ல போவோம். அதுவும் பிசினஸ் கிளாஸ்ல போனா தான் விழுந்து விழுந்து கவனிப்பாங்க. ஏன் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல போறது? அந்த டிக்கியில உட்காந்து வாங்கன்னு கூட்டு போவாங்க. உங்களுக்கு மட்டும் பிசினஸ் கிளாஸ் வேணும், அதுவும் ஒமான் ஏர்ல வேணும். நல்லா கவனிக்கிறாங்க. மற்றவன் பூரா பரிதாபமா சைக்கிள்ல போகணும். என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க? அலெக்சாண்டர், காசு காசு என்று நேசிக்காதீர்கள். காமராஜர் இருக்கிறாரே, இந்த ரெண்டு பேர் காமராஜர், அன்னை தெரசா, அப்துல் கலாம், மூணு பேரை பத்தி சொன்னாங்க. இந்த மூணு பேருமே கல்யாணம் பண்ணாத ஆளுங்க. அவங்க கல்யாணம் பண்ணி வீட்டுக்காரம்மாவுக்கு ஏதாவது சாப்பாடு போட்டு போட்டாங்களா? இல்ல அன்னை தெரசா துறவி, துறவியாக இருந்தால் கூட அன்னை தெரசா தனக்காக அல்ல சமூகத்துக்காக பணத்தை திரட்டினார்கள், நன்கொடை வாங்கினார்கள். மறந்துட முடியாது. வாங்கினாங்களா இல்லையா? இங்க பேசினாரு தெபஷீஸ் சார், அவர் பேசும்போது சொன்னாரு, ஸ்பெஷலி சேர் இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் அவங்களுக்காக நீங்கள் நன்கொடை கொடுத்தீர்கள் சொன்னாரா இல்லையா? பணம் கொடுத்ததுனால தானே அது நடக்க முடிகிறது. இந்த நிகழ்ச்சியிலேயே பாரிகளையும் அதியமான்களையும் தனியா படமா காட்டினீங்க. பாசத்தை கொடுத்தவர்களா வாருங்கள் வாருங்கள் நான் காட்டினீங்க. ரெண்டு பிள்ளைங்க விடிய விடிய வந்து திரும்ப திரும்ப நல்ல தமிழ்ல ஏன் பேசிச்சு? அவங்க ஸ்பான்சர் பண்ணலைன்னா நாங்க மூணு பேரும் அங்கேயே இருந்திருப்போம். உங்க பாசம் உங்களோட இருக்கும், எங்க பாசம் எங்களோட இருக்கும். இத பேசுறதுக்கு காமராஜர், அன்னை தெரசா, ரொம்ப கொடுமை இது. அதுல காமராஜர் மதிய உணவு போட்டாரு, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா? ஏன் போட்டாரு? ஏன் போட்டாரு? தூத்துக்குடி டு திருநெல்வேலி அவர் கார்ல போகும்போது ஒரு ரயில்வே கிராசிங் முன்னாடி கார் நிக்கிறது. ரெண்டு பையன் மாடு மேய்ச்சிட்டு போறான். இப்போ அவர் பாக்குறாரு, அவனை கூப்பிடுறாரு. அவனுக்கு இவர் காமராஜர் முதலமைச்சர் தெரியாது.
ஏண்டா உங்களுக்கெல்லாம் இலவசமா கல்வி கொடுத்துருக்கேனே, ஏண்டா படிக்க போலன்னு கேட்டாரு. அதுல ஒருத்தன் வெடிப்பானால் அவன் சொன்னா, மத்தியான சாப்பாடு நீயா போடுவேன்னா. இந்த கேள்வி காமராஜர் இதயத்தை குடைந்தது. உடனடியாக நேத்து சுந்தரவடிவேல கேட்டாரு, மதிய உணவு இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் போட்டாலாவது இவன் படிச்சிருவானே அப்படின்னாரு. மாடு மேய்க்கிறது பாசத்தை புழிகிறது தானே, மாட்டுக்கு பாசம் நமக்கு பாசம், ஏன் மதிய உணவு போட்டாரு? இப்ப பணம் இல்லை அப்படின்னு நேத்து சுந்தரவடிவேல் சொன்னப்போ காமராஜர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் பிச்சை எடுத்தாவது இந்த பிள்ளைகளுக்கு மதிய உணவு போட நான் முன் வருவேன். இதுதான் ஏன் காசு. சும்மா அங்க உட்காந்துக்கிட்டு ரியால எண்ணிக்கிட்டு. எது நிரந்தரம் தெரியுமா? தாய்ப்பாசம் தான் நிரந்தரம். சுந்தர் சார் டெலிவரிக்கு ஐம்பதாயிரம் கட்டினா தான் டெலிவரி ஆகும். தாய்ப்பாசத்தை பார்ப்பதற்கு அந்த அம்மா சொல்லிடுது, டாக்டர் அம்மா சிசேரியன். அப்பா பாசத்துல தெருவில் நிப்பான் பரிதாபமா, எவன் கடன் கொடுக்குறான்னு. காசு கொடுத்தா தான் சிசேரியன் சார், எங்க ஊருக்கு வாங்க. அவன் டெங்குல வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில படுத்து பரிதாபமா கிடக்கான், பாசத்தை பத்தி பேசுறாங்க. ஏங்க உங்க வீட்டுல தான் ரசம் வைக்கிறதுக்கே கம்ப்யூட்டரை பாக்குறாங்களே, என்ன பாசம் இருக்குன்னு நீங்க மூணு பேர் வந்து பேசியிருக்கீங்க. ஏன் இவர் இவ்வளவு பரிதாபமா பேசுறாருன்னா, வீட்டுல நேரடியா சொல்ல முடியாதது மைக் போட்டு சில ஆண்கள் சொல்லிடுவாங்க. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அந்த அம்மா ஆனி மேடம், அவங்க வக்கீல் இல்லையா, கடவுளுக்கே லஞ்சம் கொடுக்கிறார்கள். கடவுளுக்கு லஞ்சம் யாருமா கொடுத்தா? கடவுளுக்கு யார் கொடுத்தா? கியூல போய் சீக்கிரம் நின்று பார்க்காம உடனடியா பார்க்கறதுக்கு நூறு ரூபா கொடுக்குறோம். இது கடவுளுக்கு லஞ்சமா? இப்போ உங்க வீட்டம்மாவை கூட்டிட்டு நீங்க திருந இதுக்கு போங்க, ஸ்ரீரங்கம், இதுக்கு திரு இவர் இருக்காருல்ல ஸ்ரீரங்கத்துக்காரு, நடுவில் போய் நில்லுங்க, மூணு மணி நேரம் ஆகும் சாமி பார்க்கறதுக்கு. நூறுரூவா கொடுத்தீங்கன்னா முந்திட்டு போய் பார்க்கலாம். அந்த அம்மா சந்தோஷமா வருது, உங்களோட வந்தாதான் எல்லாமே நல்லா இருக்கு, என் கூட வந்ததுனால நல்லா இருக்கு, நூறுரூவா கொடுத்ததுனால நல்லா இருக்கு. ரொம்ப மோசம். அதுல அந்த அம்மா உண்மையிலே மேடம் இப்படிதான் நீங்க சொல்லணும், பணம் பணம் என்று ஓடுகிறீர்களே, கடைசியில் உங்களுக்கு என்ன சொந்தம்? ஆறடி மண்ணு தானே சொந்தம். இது வரைக்கும் எனக்கு தெரியாதுங்க, ஓமன் வர்ற வரைக்கும் இது மாதிரி ஒரு பெரிய சிந்தனை எனக்கு தெரியாது. இனிமே நீங்க யாரும் வீடு நிலம் வாங்காதீங்க, ஆளாளுக்கு ஆறடி மண் வாங்குங்க. வாங்கி கரீப் பருவத்துல கூடாரம் போட்டு உட்கார்ந்துருக்காங்க இந்த ஊர்ல, அந்த கூடாரத்தை அங்க போடுங்க. ஆறடி மண்ணு தானே கடைசியில நமக்கு வேணும். கூடாரத்தை அங்கேயே போட்டு அங்கேயே உட்காந்துக்குவோம் குடும்பமா. எங்கள் குடும்பம் ஆறடி மண்ணுக்குத்தான் வாழ்கிறது.
சலாலால கொஞ்சம் குளிரா இருக்கு, ஆனா அது இப்படியெல்லாம் சிந்திக்க வைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லையா. ஏன் எங்க ஊர் வெப்பம் எங்களை ஒழுங்கா யோசிக்க வைக்குதுன்னு இப்பதாம்மா தெரியுது. ஆறடி மண் இனிமே நீங்க யாரு இந்தியால இடம் வாங்கக்கூடாதுயா, நான் இப்பவே சொல்லிடுறேன். ஆறடி ஆறடி தான் அளந்து வாங்குங்க. சில ஆள் ஏழு எட்டு அடி இருக்கும், சொல்ல முடியாது. தட்டுக்கட்ட மனிதனுக்கு எட்டு அடி தான் சொந்தம்னு பட்டுக்கோட்டை பாட்டு எழுதியிருக்கான். ஒரு சில ஆளுக்கு எட்டு அடி வேணும், போயிட்டு போகுது, நமக்கு கவலை இல்லை, நமக்கு ஆறு அடி தான். நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாட்டு பணம் இன்னொரு நாட்டுக்கு செல்லுமா? செல்லாது, செல்லவே செல்லாது. நாங்க என்ன அப்ப நான் ரூபா நோட்டு எடுத்து இங்க கடை கடையா போவேன்னு நினைச்சீங்களா? போய் மணி எக்ஸ்சேஞ்சில் மாத்தினா இந்த ஒரு ரூபா கொடுத்துட்டு போறேன். மணி எக்ஸ்சேஞ்சுன்னு ஒன்று இருக்குல்லம்மா. நீங்க துபாய் ஷாப்பிங் போயிருக்கீங்களா எப்பயாவது? துபாய் ஏர்போர்ட்ல அங்க டாலர் வாங்கிக்கிறானே, நம்ம இந்திய ரூபாய் கொடுத்தாலே சிரிக்கிறான். டாலரா மாத்திட்டு வா, அல்லது துபாய் திரமா மாத்திட்டு வா. ரூபாயை மாத்தலாம் மேடம், மாத்துனீங்கன்னா செல்லும். ரூபாயே இல்லாமல் நானும் என் மனைவியும் பாசக்காரர்கள் அப்படின்னு போனா ஜெயிலில் வச்சிருவான். அவங்க சொன்னதுல எனக்கு ஒரு அட்வைஸ் சொன்னாங்க பாருங்க. நான் இத்தனை வருஷத்துல யாரும் எனக்கு சொன்னதே இல்லை. ராஜா சாருக்கு ஒரு அட்வைஸ், இந்த ஊர் பெண்களை பார்த்து சிரித்து விடாதீர்கள். நான் எங்க ஊர்லயே சிரிக்கிறது இல்லை, நான் என்னைக்கு நான் சிரிச்சிருக்கேன்? கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு சிரிக்கவே முடியாம தெரியுறேன். இதுல இந்த அம்மா ராஜா சார் இந்த ஊர் பெண்களை பார்த்து சிரித்து விடாதீர்கள். சிரிச்சா இது இவங்க மட்டும் ஒருத்தரை பார்த்து சிரிச்சா பாசம் வந்துருமா? நான் மட்டும் சிரிச்சா ஏமா சிக்கல் வருது? உண்மையான பாசம் என்றால் எவர் சிரித்தாலும் அது பாசம் வெளிப்படணுமா இல்லையா? நீங்க சிரிச்சா பாசம், நான் சிரிச்சா மோசமா? அப்படின்னா உங்க பாசத்துல ஏதோ வில்லங்கம் இருக்கு. போங்கம்மா, ரொம்ப மோசம். அதுல இந்த இவர் என்ன செஞ்சார், அவங்க வீட்டம்மாவுக்கு வேலை செஞ்சிருக்கிறாருங்க. அதுல இவங்களுக்கு என்ன வருத்தம்? முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கங்கம்மா, அடுத்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு நீங்க பார்க்காதீங்க. முதல் தப்பு என்ன தெரியுமா? அடுத்த வீட்டுல என்ன நடக்குது, நம்ம விட அவங்க பாசமா இருக்காங்களா இல்லையா செக் பண்றது எப்பவும். அவ அவன் வீட்டுக்காரம்மா சொல்றதை செய்யறதுன்றது வேற வழி இல்லை, கடமை அது, அவன் தானே செய்யணும். இதுல ஒரு பெரிய விஷயம்னு இங்க வந்து எங்களை போட்டு பாடாப்படுத்தி என்னென்னவோ பேசியிருக்காங்க. அதுல அந்த முதல்ல ஒரு அம்மா பேசினாங்களே, மல்லிகா இளஞ்சேரன், அவங்கள பத்தி ரொம்பவும் சொல்லக்கூடாது. ஏன்னா இளஞ்சேரன் சார் பாவம் அவரே நொந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அவங்க பேசணும்னு ஆசைப்பட்டது அவர் தான்.
பணம் என்னடா பணம் பணம், குணம் தானடா நிரந்தரம். கண்ணதாசன் பாட்டு எழுதினாராம், ஓசியில எழுதினாரு, ஓசியில எழுதினாராம்மா. அவர் ரூபா வச்ச பிறகுதான் பாட்டே கொடுத்துருப்பாரு. அதானுங்க இப்பெல்லாம் இருக்கிற கவிஞர்கள் பெட்ரோல் பில்லெல்லாம் வந்து கையில கொடுத்தா தான் பாட்டை கொடுக்குறாங்களாம். தமிழ்நாட்டுல வந்து பாருங்க, அப்படித்தான் இருக்குமா. நிலைமை சரியில்லாம இருக்கு. அன்னை தெரசா பார்லருக்கு போகிறார்கள், என்னென்னவோ சொல்லியிருக்கிறாங்க. ஒன்னே ஒண்ணுங்க, இந்த ட்ரெஸ்ஸுக்கு பதிமூணு கோடி, இன்னொருத்தர் பெங்களூர்ல ஐநூறு கோடி, இதெல்லாம் இருக்கே. இந்த ரெண்டு கல்யாணத்தை பற்றி மட்டும் ஏன் நீங்க சொன்னீங்க? ஏன் சொன்னீங்க? தமிழ்நாட்டில் வேற கல்யாணமே நடக்கலையா? ஏன் சொன்னீங்க? பணக்காரர்கள் வீட்டில் எது நடந்தாலும் உலக பிரசித்தியாக செய்தியாகும். மதுரையில விசேஷ நாட்கள்ல முகூர்த்த நேரத்துல ஒரே நேரம் நூத்தம்பது கல்யாணம் நடக்குது. உங்களுக்கு தெரியுமா? நூத்தம்பது கல்யாணம் மீனாட்சி அம்மன் கோயில்ல. சமயத்துல பொண்ணு மாறிடும். கூட்டத்துல அவன் கூட்டு வந்த பொண்ணு ஒன்னா இருக்கும். சார் நான் போய் சொல்லலைங்க, நிஜம் நடந்திருக்கு.
இல்ல சினிமாவே எடுத்திருக்காரு விசு சாரு.
பொண்ணு மாறிடும், அம்பாள் கொடுத்ததுன்னு கூட்டு போயிடுவான் அவன். அவன் நினைச்சதை விட இந்த பொண்ணு பாசமான பொண்ணா கூட இருக்கும். இது நடந்திருக்கு. அங்க சாப் அங்க வந்து கல்யாணம் பண்ணி வாசல்ல மனோரமா ஹோட்டல்னு ஒண்ணு இருக்கு, அங்க சாப்பாடு சாப்பிட்டு போறவனுக்கு என்ன சந்தோஷம் வரும்? ஐநூறு கோடி கல்யாணம் பண்ணவனை பத்தி தான் நீங்க பேசுறீங்க. காரணம், பணம் இந்த ஊரில் பேச வைக்கும். சார் வேற ஒண்ணும் வேண்டாம், நீங்க மதுரைக்கு வாங்க அல்லது சென்னைக்கு வாங்க, வந்து ஏர்போர்ட் வாசல்ல ஏர்போர்ட்ல விட்டு நீங்க டெப்போ இது இறங்குறீங்களா அரைவல்ல, ஒரு மாருதி காரோ ஒரு சாதாரண கார்லயோ வந்து இறங்குங்க, வண்டி அப்படி ஓரமா நிறுத்துங்க, போலீஸ்கார் வருவார், தூக் தூக் ஓடு, நிற்கக்கூடாது. நீங்களே ஒரு பிஎம்டபிள்யூல வாங்க, ஜாகுவார்ல வாங்க. இப்போ இளஞ்சேரன் சார் ஒரு வண்டி வச்சிருந்தாரு, வால்வோவா, அதுல வாங்க, நோ பார்க்கிங்னு போட்டிருக்கோம், போலீஸ் நிற்பாரு, அந்த வண்டி அங்க நிறுத்துங்க. அவர் வந்து வணக்கம் சார், நீங்க நில்லுங்க சார். பணம் பேச ஆரம்பித்தால் உலகின் அத்தனை மொழிகளும் அமைதியாகிவிடும். அதான் உண்மை. இன்னைக்கு என்ன தேவைன்னா பணம் தானே தேவை. இவ்வளவு தூரம் வந்து உட்காந்துக்கிட்டு ஏங்க உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரர்கள் இல்லையா இந்தியால? சொல்லுங்க, சொந்தக்காரர்களே இல்லையா? அவங்க வீடுகளை விசேஷமே இல்லையா? இங்க பாசக்காரர்கள்லாம் என்ன செய்யணும்? ஒவ்வொரு சித்தப்பா வீட்டுல நடக்கிற அத்தனை விசேஷத்துக்கும் அங்க இருந்து அட்டன் பண்ணணும், இலையெடுத்து போடணும், சித்தப்பா வீட்டுல நடக்கிற அத்தனை விசேஷத்துக்கு முன்னாடி நிக்கணும். நீங்க எப்படி போறீங்க? ரொம்ப முக்கியமான கல்யாணத்துக்கு அதை விட முக்கியமா அவங்க கூப்பிட்டு இருந்து நமக்கு மொய் செஞ்சிருந்தா ஒரு ஆள் மூலமா கொடுத்து வரீங்க. அப்படியே போனீங்கன்னா ஒரு ஆள் போய் அட்டன் பண்றீங்க, அதுதான் முடியும். என்ன காரணம் என்ன? இங்க மட்டும் இல்ல, சிங்கப்பூர்ல இருக்கிறான், அமெரிக்கால இருக்கிறான், அவன்லாம் ஏன் இந்தியாவுக்கு வர்றது இல்ல? ஏன் வரல? ஒரே விஷயம்தான், இங்க நல்ல வாழ்க்கை இருக்கு, வசதி இருக்கு. இந்தியாவுல அசதி இருக்கு, பாசம் இல்லாமலா இருக்கு. ஒரு மூணு பேர் பேசி இப்போ ஒரு அம்மா வேற ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
சார், ஒரு சில விஷயங்கள் அந்த அணி சொன்னதுல இந்த இந்த அம்மா ஆனி மேடம் சொன்னாங்க, ஒரு வீட்டில் திருடி விட்டார்கள், திருப்பதிக்கு போய் வந்த உடனே திருடி விட்டார்கள், ரெண்டே ரெண்டு லட்டு தான் மிஞ்சியது, அவன் கீங் கீங் கீன்னு கிறுக்கனாக அலைந்தான். பணம் அவசியம் இல்லைன்னா அவ்வளவும் போய் ரெண்டு லட்டு மீந்த பிறகு அவன் என்ன செஞ்சிருக்கணும்? திருப்பதி வெங்கடாச்சலபதி என்னை எப்படி காப்பாத்திருக்கிறாரு, இனிமே லட்டை பிட்டு பிட்டு நானும் என் மனைவியும் பிள்ளைகளும் வயிறார சாப்பிடுவோம், போனது அப்படியே போகட்டும்னு சொல்லியிருக்கணும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏன் போன? ஏன் போன? பணம் தேவையில்லை என்றால் அப்படியே விட்டுற வேண்டியதானே. பணம் பாவ செயல்களை செய்ய தூண்டும் என்றால் உங்க அக்கௌண்ட்ல, அதுல யாரோ சொன்னாங்களே அந்த மாதிரி தான் நினைக்கிறேன், நீங்க சம்பாதித்து சம்பாதித்து உங்க அக்கௌண்ட்ல தானே போடுறீங்க, அப்புறம் என்ன ஊர் போய் அக்கௌண்ட்ல போடுவான்? அதுக்கு அங்க வெயில்ல நின்று சம்பாதிச்சுட்டு இருக்கா. நாங்க சம்பாதிச்சாலும் எங்க அக்கௌண்ட்ல தான் போடுவோம். சார், பணத்தோட வேல்யூ எப்ப தெரியும்? நல்லா யோசிங்க, பணத்தோட வேல்யூ எப்ப தெரியும்? நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு இவர் கூட சொன்னார், அன்னைக்கு தெரிஞ்சது எங்க பேங்க்ல. நானும் பேங்க்ல ரொம்ப காலம் வேலை பார்க்குறேன். நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அதுக்கு போ முந்தின வாரம் எங்க பேங்க்குகள் எல்லாம் திடீர்னு மேனேஜர் சொல்லுவார், போய் எல்லாம் அக்கௌண்ட் பிடிச்சிட்டு வாங்க, நிறைய கஸ்டமர்ஸை கூட்டிட்டு வாங்கன்னு. நான் நேரடியாக எங்கள் வீட்டுக்கு பக்க எங்கள் பேங்க் பக்கத்தில் இருக்கிற தெருவெல்லாம் போய் ஆளுகளை கூப்பிட்டோம். வீடு வீடாக போய் வாங்க சார் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க, அக்கௌண்ட் இருக்கிறது நல்லது, பிரதமர் சொல்லியிருக்கிறார், இவ்வளவு சொன்னோம். எல்லாரும் என்னை பார்ப்பாங்க, சார் நீங்கள் டிவியில் தானே பேசுறீங்க, இப்போ என்ன இந்த ஏஜென்சி எடுத்திருக்கீங்கன்றான். அவன் என்ன நினைக்கிறான், எனக்கு இதில் ஏதோ கமிஷன் கிடைக்குதுன்னு நினைக்கிறான். நான் சொன்னேன், இல்லையா நான் அந்த பேங்க்கில் வேலை பார்க்குறேன்னு. பேங்க்கில் வேலை பார்க்குறாள் ஏன் பேங்கை விட்டு வெளியே வந்தீங்கன்றான். தெருவில் வந்து நாங்கள் கேம்பெயின் கேன்வாஸ் பண்ணதை கேவலமாக நினைச்சாயா. அத்தனை பேர் நவம்பர் பத்தாம் தேதி வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண நிற்கிறான். அதுல வேடிக்கை என்ன தெரியுமா, ஒருத்தர் அக்கௌண்ட்ல ரெண்டரை லட்சம் ரூபாய் இந்திய ரூபாய்க்கு மேல போடக்கூடாதுன்னு அரசாங்கம் சொல்லிடுச்சு. யாரெல்லாம் ரெண்டரை லட்சத்துக்கு மேல போடுறானோ அவனுக்கெல்லாம் இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் வந்துடும். நிறைய பணம் வச்சிருந்தாங்க சார். முடியாம கிடந்த தாத்தா எண்பத்தெட்டு வயசு இருக்கிறாள்லாம் அப்படி அச்சு தூக்கா தூக்கிட்டு வந்தாங்க. எங்க பேங்க்கும் மாடியில் இருக்கு. ஒரு அது வரைக்கும் அந்த ஆளுக்கு கஞ்சி கூட ஊத்திருக்க மாட்டான். அந்த பாச கட்சியில இருக்கிற ஆள் நிறைய அங்க இருந்திருக்கும். அவ்வளவு பேர் அச்சு தூக்கா தூக்கிட்டு வந்து கை ரேகையை நாட்டி ஒரு பாட்டியம்மாலாம் உட்காந்துருக்கு, தலை கிடுக்கிடுன்னு ஆடுது, எல்லாரையும் பார்த்து சிரிக்குது. நாங்க போய் இந்த கைரேகை வைக்கணும்ல, ஏன்னா அதுக்கு கையெழுத்து போட தெரியாது, கைரேகை வைக்கிறோம் ஸ்கேன் எடுக்கிறோம்னு அது நினைச்சுக்கிட்டு இருக்காது. நிஜமாவே அந்த பாட்டியை பார்க்க எனக்கு வேடிக்கையா இருந்தது. கடைசியில் அவ்வளவு வச்சுட்டு அது தலையில ரெண்டரை லட்சத்தை கட்டிட்டு, நீங்கெல்லாம் நினைக்கலாம் எவ்வளவு பாசம் இருந்தாலும் ஒரு பாட்டி தலையில ரெண்டரை லட்சம் போட்டான்னு. அவன் கீழே நாமினேஷன் போட்டு அவன் பேரை போட்டான் பாருங்க, அதுலதான் ஏன் இருக்கு க நாமினேஷன் போட்டாங்க.
காசு இல்லாமல் நாங்கள் நின்ன காலம் இருக்கு. அவன் அவன் காசுக்கு ஏடிஎம் முன்னாடி கியூல நின்று எல்லாத்தையும் விட அன்றைக்கு இந்த நவம்பர் பத்தாம் தேதி நாங்கள் அப்போ தான் பேங்க்கு போகிறோம், நிறைய கூட்டம் இருக்குது, கியூ போலீஸ் வச்சு கியூவை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஏன்னா பணம் அவ்வளவு ஃப்ரீயாக கிடைக்காது. நூறுரூபான்றது அன்னைக்கு பெருசு. பாரதி மேடம் மாதிரி மொத்தமாக வச்சிருக்கிறவங்களுக்கு கவலை இல்லை. அவங்க பர்ஸ் ஒன்று இருக்குது, அதில் கிளி ஜோசியக்காரன்ட்ட கூட அத்தனை கார்டு இருக்காது, முப்பத்தி ரெண்டு கார்டு இருக்குது. அவ்வளோ கார்டு வச்சுருக்காங்க. எங்கே எந்த கார்டை எடுக்கிறாங்கன்னே தெரியல. நமக்கு ரேஷன் கார்டே தரமாட்டேங்கிறான். அவ்வளோ கார்டு வச்சுருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு ஆள் வந்து ரொம்ப வயசானவர், பாவம் போல் வந்து நின்று என்னை இப்படி கூப்பிட்டாரு. அவர் வேற எதுவுமே கேட்கல. ஐயா ரொம்ப முடியலை, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகிறேன், இந்த ஒரு நோட்டு தான் இருக்குது, இதுக்கு கொஞ்சம் மாற்றி கொடுக்குறியா அப்படின்னு கேட்டார். ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு, அதாவது அது அன்னைக்கு செல்லாத நோட்டு. அவரை பார்க்க எனக்கு பகீர்னது, என்னடா இந்த மனுஷன் வெறும் ஐநூறு ரூபா நோட்டு, அதுதான் அவனுடைய மொத்த மூலதனம். அவன் ஆஸ்பத்திரிக்கு போறான், அங்க போனா என்ன ஆகும்னு தெரியாது, கியூல நிக்க அவன் உடம்பு ஒத்துழைக்கல, என்று கொடுத்தாரு. அவர் பார்த்து சரி போங்கன்ட்டு நான் அங்கேருந்து கேஷியர்கிட்ட போய் வாங்கி ஐநூறுரூவாய் கொடுத்து விட்டேன். ஏன்னா இது மாத்துறதுக்கு வேற வழி இல்லைன்னு. காசு இல்லாத போதுதான் காசோட அருமை தெரியும் மேடம். மூணு பேர் அந்த அணியில் உட்காந்துக்கிட்டு நடுவில் ஒருத்தரை வேற இப்படியே உட்கார வச்சுக்கிட்டு எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கேவலமாக தெரியுது. ஒன்று ரெண்டு மட்டும் பெல் அடிச்சிட்டார் ஐயா. தபஷீஸ் ஐயா சொன்னது மாதிரி நாம் பணத்துக்காக ஓடணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கல. ஆனால் அடிப்படையில் பணம் தேவை. நீங்கள் இன்னைக்கு உங்கள் வீட்டில் யாராவது பாசமலர் படம் போட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் பயலுக்கு உங்களை என்ன நினைப்பாங்க? நேர்மையாக சொல்லுங்க. பாசமலர் முழு படமும் போட்டு கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசுன்னு அவ பயலுக்கு சைடில் இருந்து என்ன தான் லூஸ் ஆயிட்டாரு. அவன் தான் அழுகுறான், இந்தாலியா அழுகுறாரு. டேய் நாங்கெல்லாம் பாசம் மலர்டா அப்படின்னு போயா போயா வேலையை பாரியா. பாசம் என்று சொல்லிக் கொண்டிருப்பது இப்போது வேடிக்கையாக போய்விட்டது. உண்மைதானங்க அது? பாசத்தோடு வச்சிருந்தீங்கன்னா ரெண்டரை வயசுல பள்ளிக்கூடம் அனுப்ப முடியுமா பிள்ளைகளை? பாசத்தோடு இருந்தால் அந்த பிள்ளையை இங்கே ஓமான்ல படிக்கிற பிள்ளை இருக்கிற பிள்ளையை இந்தியாவுக்கு அனுப்ப முடியுமா? யூகே அனுப்ப முடியுமா? படிக்க போய்த்தானே ஆகணும். உலகம் பறந்து விரிந்தது, அங்கங்கே போய் நீங்கள் வாழ்க்கையை தேட வேண்டும். அப்படித்தானே இருக்கிறோம். இந்த பாசத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க? இதுதான் உண்மை நிலை. கடைசியா ஒன்னே ஒண்ணு, இந்த பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி யாராவது பாக்குறீங்களா? பார்த்தீங்களா பார்க்கலையா? எனக்கு பயங்கர வருத்தம் என்னங்க, நமிதாவையே பாத்ரூம் கழுவ விட்டாங்க.
எவ்வளவு பெரிய கலை சேவை அந்த அம்மா செஞ்சிருக்கு. கடைசியில அதை விட கொடுமை என்னன்னா, அந்த அம்மாவுக்கு பொருந்தாத உடைகளா போட்டு வேற விட்டாங்க. அது பாவம் யாது. அந்த அம்மா பாத்ரூம் கழுவுது. இன்னும் நிறைய பேர் அவனே சமைக்கிறான், அவனே சண்டை போட்டுக்கிறான், அவனே அழுகிறான். ஏன் சொல்லுங்க, ஏன்? கவனிச்சிங்களா? உங்களை யாரையாவது ஒருத்தரை, இப்ப நான் சொல்றேன், அந்த அணியில இருக்கிற நாலு பேரையும் நூறு நாள் போயிடணும். வெளி உலக தொடர்பு கிடையாது, மொபைல் கிடையாது, சொந்தக்காரங்களை பார்க்க முடியாது, நீயே சமைக்கணும், நீயே சாப்பிடணும், மொத்தமா இருக்கணும், அடிக்கடி சண்டை போடணும். நாங்க சொல்லும் போதெல்லாம் ஒரு ஆளை காலி பண்ணணும், அப்புறம் திரும்ப அவரை கூப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொன்னா நாம யாராவது ஒத்துக்குவோமா? இங்க கூட்டத்தில் இருக்கிற எத்தனை பேர் ஒத்துக்குவீங்க? ஆனா பணம் கொடுக்கிறேன் என்ற பிறகு பிரபலங்களே அதற்கு போக தயாராக இருக்கிறார்கள் என்றால், பணம் நீ செய்ய விரும்பாததை கூட செய்ய வைக்கிற ஒரு உலகமாக இது இருக்கிறது. அதுல வேடிக்கை என்ன தெரியுமோ, எல்லாரும் பணத்துக்காக போனாங்க. ஆனா உள்ள போனோடனே அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பின்னு அவ்வளவு பேர் கட்டி கட்டி பிடிக்கிறாங்க. பணத்தை முன்னாடி வைத்தால் பாசம் கூட வந்து விடுகிறது இல்லையா? நீங்க எங்க அக்கா மாதிரி. ஐயோ, இந்த உலகம் வேஷத்தை போட்டுக்கொண்டு பாசம் என்று சொல்லுகிறது. நீங்க பணத்துல சரியா தப்பா அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்கான், அதுக்குள்ள போட்டு தான் எடுக்கிறான். சரி இல்லைன்னா கூப்பிட்டான், இது செல்லாது, இது கள்ள நோட்டுன்றான். ஆனா பாசத்தில் எது சரி எது தவறு என்று கண்டுபிடிப்பதற்கு இன்னும் மிஷின் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. பல நேரங்களில் வேஷங்கள் கூட பாசம் என்று இந்த ஊரிலே ஒரு வேடிக்கை நடத்தி கொண்டிருக்கிற காரணத்தால் பணம் இருக்கிற வரை உங்களை எல்லாரும் மதிப்பாங்க. வயசான ஆளுகளுக்கு இது இங்கிருந்து சம்பாதிச்சு அங்க அனுப்புறவங்களுக்கு சொல்லிடுறேன், யாரையும் நம்பி அடுத்தவன் பேர்ல பணம் போடாதீங்க. அது மச்சானா இருக்கலாம், மகனா இருக்கலாம், யாராவும் இருக்கலாம். உங்க பேர்ல உங்க அக்கௌண்ட்ல போட்டு பத்திரமா வைங்க. வச்சிங்கன்னா ஒரு முப்பது வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஆஞ்சு ஓஞ்சி இந்தியாவுக்கு போனீங்கன்னா உங்களை வரவேற்க ஆள் இருக்கும். ஏன்னா இங்கிருந்து போகும்போது லூலுவுக்கு போகாம இந்தியா போனா ஒரு ஆள் சொல்லுங்க பார்ப்போம். கேரி ஃபோர் லூலுவுக்கு போகாம யாராவது போனீங்களா ஐயா? வெறுமனே நீங்க ஒரு ரெண்டு தடவை போய் பாருங்க. நீங்க ரெண்டு தடவை போய் பெர்ஃப்யூமு அது இதுன்னு கொடுத்தீங்கன்னா இன்னும் சில ஆளுகளுக்கு சில ஸ்பெஷல் சரக்கெல்லாம் இருக்கு. மச்சான் வரோம் அப்படின்னு போவான். நீங்க அங்கிருந்து போய் ரெண்டு பெட்டி நிறைய பாசத்தை கொண்டு வந்திருக்கிறேன், ஆளுக்கு அரை கிலோ அள்ளி தருகிறேன்னா ஒரு போய் அடுத்த தடவை உங்களோட பேச மாட்டான். அதனால அந்த கட்சி ரொம்ப பெரிய கட்சிங்க. ஏன்னா பாச கட்சி, அறிவுரை சொல்லும். நாலு பேரை வரப்போறாங்க, இன்னொரு அம்மா என்ன சொன்னாலும் கேட்டுக்கங்க. எப்படி இருந்தாலும் உங்க காசை நீங்க பத்திரமா பாத்துக்கங்க.
ஏன்னா அவங்க எல்லாரும் பர்ஸை கவனமா வச்சுட்டு தான் இங்க வந்து பேசுறாங்க. நீங்களும் அப்படி கவனமா இருந்தீங்கன்னா புத்திசாலியா பொழப்பீங்க. பாசம் என்று சொல்லி ஏமாற்றியவர்கள் காலம் காலமாக உண்டு. அந்த ஏமாற்று வழியில் போய்விடாதீர்கள். பணத்தை சேருங்கள், பணத்தினை பெருக்கு செய்க பொருளை. நான் திருவள்ளுவர் பணத்தினை பெருக்கு பாரதி சொன்னார். எங்க போனாலும் பணம் தான் இந்த உலகத்தை ஆளுகிறது. பணம் இல்லை என்றால் இந்த உலகம் உங்களை ஒரு நாளும் மதிக்காது. பணம் படைத்த வீட்டினிலே வந்ததெல்லாம் சொந்தம், பணம் இல்லாத மனிதனுக்கு சொந்தம் எல்லாம் துன்பம் என்று கண்ணதாசன் எழுதி வைத்தான். மறந்து விடாதீர்கள் என்று சொல்லி இவ்வளவு சிறப்பாக கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.